வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார சபை ஊழியர்களின் எதிர்ப்புக்கு அனுர வழங்கிய பதில். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை, தொழிலாளர் செங்கொடி சங்கத்திற்கு நன்றி தெரிவிப்பு. கிளிநொச்சி விவசாயிகளின் இழப்பீட்டு கொடுப்பனவு குறித்து முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. இந்திய பெருங்கடலுக்கு அருகில் அவதானிக்கப்பட்ட சீனாவின் விண்வெளி கண்காணிப்பு கப்பல். தங்க விலையில் ஏற்பட்ட திடீர் மாற்றம், நகை வாங்க உள்ளோருக்கு வெளியான தகவல். அரச வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ரஷ்ய பிரஜையின் பயிற்சியில் போதைப்பொருள் தயாரிப்பு தொழிற்சாலை முற்றுகை. இனிப்பு கடையில் கொள்ளை முயற்சி, இளைஞன் போலீசில் ஒப்படைப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் எரிசக்தி சுதந்திரத்திற்காக அரசாங்கம் எப்போதும் நிற்கும் என்றும் மின்சாரத்துறையை எந்த நேரத்திலும் தனியார் நிறுவனங்களுக்கு ஒப்படைக்க அரசாங்கம் தேவையில்லை என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் திகதி நிறைவேற்றப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பதினான்காம் இலக்க இலங்கை மின்சார திருத்த சட்டமூலத்தின் மூலம் இலங்கை மின்சார சபையை மறுசீரமைத்து முழுமையாக அரசுக்கு சொந்தமான நான்கு நிறுவனங்களை நிறுவப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி மேற்கண்ட விடயத்தினை வலியுறுத்தியுள்ளார். இதன்படி தேசிய அமைப்பு நிறுவனம், தேசிய பரிமாற்ற வலையமைப்பு சேவைகள் நிறுவனம், இலங்கை மின்சார விநியோக நிறுவனம் மற்றும் இலங்கை மின் உற்பத்தி நிறுவனம் என கூறப்பட்டுள்ளது. அதன்படி இலங்கை மின்சார திருத்த சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட நான்கு நிறுவனங்களுக்கான ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் பணி தற்போது தொடங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இத்தகைய பின்னணியில் மின்சார தொழிற்சங்கங்கள் தங்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளன மற்றும் அனைத்து கொள்முதல் நடவடிக்கைகளில் இருந்தும் விலகுவதாக அறிவித்துள்ளன. இந்த நிலையில் மின்சார சபை ஊழியர்களில் ஒரு பகுதியினர் இந்த நிறுவனங்களில் சேர விருப்பம் தெரிவித்து கடிதங்களை சமர்ப்பித்துள்ளதாக எரிசக்தி அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதற்கிடையில் மின்சாரம் வழங்கல் தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கும் ஒரு வர்த்தமானி அறிவிப்பினை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வெளியிட்டிருந்தார். இதை மின்சார சபையின் ஊழியர்கள் குழு அசாதாரணமானது என கருதியிருந்தது. அத்தோடு அனைத்து மின்சார ஊழியர்களின் விடுமுறையும் ரத்து செய்ய நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. மலையகத்தில் தொழிற்சங்க பலம் வைத்துள்ள தொழிற்சங்கங்கள் செய்ய முடியாத வேலையினை இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கம் நீதிமன்றத்தினூடாக தீர்வு பெற்றுக் கொடுத்துள்ளதாக மலையக மக்கள் சக்தியின் தலைவர் ராமன் செந்துரன் தெரிவித்தார். கொட்டகலை கொமர்ஷியல் பகுதியில் கடந்த இருபத்தி ஓராம் திகதி மாலை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், மிக நீண்டகால இழுபறி நிலையில் காணப்பட்ட தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கு உயர் நீதிமன்றம் தொழிலமைச்சு ஊடாக கம்பெனிகளுடன் பேசி நியாயமான சம்பளத்தினை எதிர்வரும் நவம்பர் முப்பதாம் திகதிக்கு முன்பாக பெற்றுத்தர வேண்டும் என தீர்ப்பு வழங்கியுள்ளது. இது உண்மையிலேயே தொழிலாளர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். இவ்வாறான வழக்கினை தொடுத்து தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயத்தினை பெற்றுக் கொடுத்ததற்காக மலையக மக்கள் சக்தி என்ற ரீதியில் இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கத்திற்கு பாராட்டுகளையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மலையகத்தில் தோட்ட தொழிலாளர்களை அடிப்படையாக கொண்டு பல தொழிற்சங்கங்கள் இருக்கின்றன. குறிப்பாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், தொழிலாளர் தேசிய சங்கம், மலையக மக்கள் முன்னணி ஆளுமையுள்ள பலமிக்க தொழிற்சங்கங்களாக காணப்படுகின்றன. தொழிற்சங்கத்தினை வைத்து அரசியல் செய்வதனால் மாறி மாறி இவர்கள் வரும் போதெல்லாம் தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒன்றை சொல்லிவிட்டு தொழிலாளர்களின் உண்மையான பிரச்சனையான சம்பள பிரச்சனைக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கவில்லை. இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கத்திற்கு எவ்வித அரசியல் நோக்கமும் இல்லாததினால் இன்று அவர்கள் நீதிமன்றம் சென்றாவது தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று செயற்பட்டு அதில் வெற்றி கண்டுள்ளனர். இதனை இன்று மலையகத்தில் இருக்கின்ற பெரும் தொழிற்சங்கங்கள் உயர்நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அதனை செய்யவில்லை. மாறாக இவர்கள் ஊடகத்திலும் அமைச்சு மட்டத்திலும் பேசினார்களே தவிர வேறொன்றும் செய்யவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து பெரும்போக நெற்செய்கையில் தொன்னூற்று ஐந்து விவசாயிகளுக்கான நூற்று அறுபத்தி ஏழு ஏக்கருக்குரிய இழப்பீட்டு கொடுப்பனவு மாத்திரமே கிடைக்கப்பெற்றுள்ளதுடன் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு விவசாயிகளின் விண்ணப்பங்கள் கமத்தொழில் மற்றும் காப்புறுதி சபையினால் நிராகரிக்கப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து பெரும்போகத்தின் போது ஏற்பட்ட மழை வெள்ளம் காரணமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அதிகளவான நெற்செய்கை பகுதி அளவிலும் முழுமையாகவும் அழிவடைந்திருந்தன. இந்த நிலையில் நாடு பூராகவும் எழுபத்தி ஐயாயிரத்து ஐநூற்று நாற்பது விவசாயிகள் எண்பத்து மூவாயிரத்து இருநூற்று ஐம்பத்து இரண்டு ஏக்கருக்குரிய இழப்பீட்டு கொடுப்பனவுகளை பெற்றுள்ளனர். இதில் வடக்கு கிழக்கில் ஐம்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி இரண்டு ஏக்கருக்குரிய இழப்பீட்டு தொகைகள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் வெள்ளத்தினால் அதிக அளவு பாதிப்புகளை எதிர்கொண்ட கிளிநொச்சி மாவட்டத்திற்கு மிக குறைந்த அளவிலேயே இழப்பீட்டு தொகை கிடைக்கப்பெற்றுள்ளது. அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தின் பாரிய நீர்ப்பாசன குளமான இரணைமடு குளம், கல்மடு குளம், அக்கராயன் குளம் உள்ளிட்ட குளங்கள் தொடர்ச்சியாக வான் பாய்ந்தமை மற்றும் தொடர்ச்சியாக பெய்த மழை, அதனால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த பெருமளவான நெல் வயல்கள் வெள்ளத்தில் மூழ்கி காணப்பட்டன. இவ்வாறான வெள்ளத்தினால் பாரிய அழிவுகளும் ஏற்பட்டிருந்தன. இவ்வாறு பாதிக்கப்பட்ட ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்களுடைய பயிர் அழிவுகள் தொடர்பாக கமநல சேவை நிலையங்கள் ஊடாக விண்ணப்பித்திருந்த போதும் குறைந்த விளைச்சலை அறுவடை செய்தமை, நோய் தாக்கம், சிறந்த நீர் முகாமைத்துவம் இன்மை உள்ளிட்ட காரணங்களால் ஏராளமான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டு ஆயிரத்து நூற்று இருபத்தி ஐந்து விண்ணப்பங்கள் மாத்திரமே கமநல சேவை நிலையங்களூடாக காப்புறுதி சபைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. இந்த விண்ணப்பங்களில் தொண்ணூறு வீதமான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டு நூற்று அறுபத்து ஏழு ஏக்கருக்குரிய தொன்னூற்று ஐந்து விவசாயிகளுக்கான இழப்பீட்டுத் தொகையாக மூன்று மில்லியன் ரூபாய் மாத்திரமே கிளிநொச்சி மாவட்ட விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகையாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இயற்கை அனர்த்தம் காரணமாக அதிக பாதிப்பை ஏற்கொண்ட கிளிநொச்சி மாவட்டத்திற்கு நிரந்தரமான காப்புறுதி உத்தியோகத்தர் இன்மை, மேன்முறையீட்டு கோரிக்கைகளுக்குரிய விண்ணப்பங்கள் தமிழ் மொழியில் விவசாயிகளுக்கு அனுப்பப்படாமை என பல்வேறு இழுத்தடிப்புகளால் தொடர்ந்தும் கிளிநொச்சி மாவட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் தங்களை மக்கள் பிரதிநிதிகளாக காட்டிக்கொள்ளும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் இதனை கண்டுகொள்வதில்லை என்றும் இந்த விடயங்களை கவனத்தில் எடுத்து தமக்கான இழப்பீட்டுத் தொகை கிடைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். சீனாவின் விண்வெளி கண்காணிப்பு கப்பலான யுவாங் வாங் ஃபைவ் இந்திய பெருங்கடலுக்கு அருகில் மீண்டும் அவதானிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது இந்திய தரப்பில் கவலையை ஏற்படுத்தியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தோனேசியாவிலிருந்து சுமார் முப்பத்து ஆறு மணி நேரத்திற்கு முன்பு புறப்பட்டு வங்காள விரிகுடாவை நோக்கி சென்ற பிறகு சுமார் நேற்று முன்தினம் இரவு எட்டு பத்து அளவில் இந்த கப்பல் பதினொன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு எட்டு எட்டு பாகை நெட்டாங்கு நூறு தசம் ஒன்பது எட்டு ஏழு மூன்று பாகை அகலாங்கை கொண்ட அமைவிடத்தில் காணப்பட்டதாக இந்தியா மற்றும் பங்களாதேஷ் கடற்படை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மூன்று ஆண்டுகளில் இரண்டாவது முறையாக இந்த கப்பல் இந்திய கடல் எல்லைக்கு அருகில் அவதானிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் மாதத்தில் இந்தியாவின் ஆட்சேபனைகளை மீறி யுவாங் வாங் ஃபைவ் இலங்கையின் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டது. இந்த கப்பல் செயற்கைக்கோள்கள், ஏவுகணைகள் மற்றும் பிற இராணுவ நகர்வுகளை கண்காணிக்கும் திறன் கொண்டது என்பதனால் அது தொடர்பில் கவலை அளிப்பதாக இந்தியா கூறுகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் அமெரிக்காவுடனான இந்தியாவின் பாதுகாப்பு ஒத்துழைப்பு வளர்ந்து வருவதனால் பெய்ஜிங்கிற்கு மதிப்புமிக்க உளவு தகவல்களை இந்த கப்பல் வழங்கக்கூடிய திறன்கள் இருக்கலாம் எனவும் இந்திய தரப்பு சந்தேகம் வெளியிட்டுள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது நேற்று சற்று குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் குறைவடைந்துள்ளது. இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது பதினோரு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து எண்பத்து ஆறு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை நாற்பதாயிரத்து பத்து ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து இருபதாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை முப்பத்து ஆறாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து தொன்னூற்று மூவாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை முப்பத்து ஐந்து லட்சத்து பத்து ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து எண்பதாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசு சேவையில் சுமார் எழுபதாயிரம் ஊழியர்களை இணைத்துக் கொள்வதற்கான அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ள நிலையில் சுகாதார சேவைக்கு ஆயிரத்து தொள்ளாயிரம் பேர் ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் சுகாதார ஊழியர்களுக்கு மோட்டார் சைக்கிள்கள் வழங்கும் விசேட திட்டம் ஒன்றும் சுகாதார அமைச்சால் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டினார். அம்பாறையில் மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு இடையில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடல் நிகழ்வொன்றின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அமைச்சர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், அம்பாறை மாவட்ட சுகாதார அதிகாரிகள் என்ற வகையில் இம்மாவட்டத்தின் சுகாதார சேவைகளை அபிவிருத்தி செய்வதற்கு அவசியமான நடவடிக்கைகளை எடுப்பது அவசியம். சுகாதார சேவையில் குறைபாடுகள் உள்ள போதிலும் அவற்றை கருத்தில் கொள்ளாது நோயாளர்களுக்காக சுகாதார ஊழியர்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றனர். சுமார் எழுபதாயிரம் ஊழியர்களை அரசு சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான அமைச்சரவை அனுமதியும் கிடைத்துள்ளது. அவ்வாறு ஆட்சேர்ப்பு செய்யப்படுபவர்களில் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலானோர் சுகாதார ஊழியர்களாவார். அத்தோடு இத்துறையில் உள்ள மனிதவள தேவையை நிறைவு செய்வதற்காக தாதியர் நியமனத்திற்கான ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்பட உள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் நீண்ட காலமாக நிலவி வரும் ஊழியர் பற்றாக்குறையை கருத்தில் கொண்டு அதிகமான சுகாதார ஊழியர்கள் அப்பகுதிகளுக்கு நியமிக்கப்பட உள்ளனர். சுகாதார சேவையின் கடந்த காலங்களில் நிலவிய தவறான நியமன முறையை சீர் செய்ய எதிர்வரும் இரண்டு மாதங்களில் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரம் புதிய நியமனங்கள் வழங்கப்பட உள்ளன. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் சுகாதார ஊழியர்களுக்கு மோட்டார் சைக்கிள்கள் வழங்கும் விசேட திட்டம் ஒன்றும் சுகாதார அமைச்சால் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அத்தோடு இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வைத்தியசாலை கட்டட நிர்மாண பணிகளை எதிர்வரும் இரண்டு ஆண்டுகளுக்குள் நிறைவு செய்வதற்காக மாத்திரம் நாற்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் தேவைப்படுகிறது என தெரிவித்தார். மாத்தறை வெலிகம சல்மல் உயனவில் இயங்கி வந்த ரகசிய ஐஸ் தயாரிப்பு நிலையம் ஒன்றினை காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். இந்த சோதனையின் போது சுமார் பத்து கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் இன்று நடத்தப்பட்ட விஞ்ஞான பரிசோதனைகள் மூலம் அந்த வீடு ஐஸ் தயாரிப்புக்கான தொழிற்சாலையாக பயன்படுத்தப்பட்டது என்பது உறுதியாகியுள்ளது. குறித்த வீடானது நேற்றைய தினம் போதைப்பொருள் ரசாயனத்துடன் கைது செய்யப்பட்ட பதினெட்டு வயது மால்டோவிய இளைஞனை விசாரித்ததில் கண்டறியப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த வீட்டை சந்தேக நபரான வெளிநாட்டு இளைஞன் வாடகைக்கு எடுத்திருந்தமையும் முன்னதாக உணவட்டுண்ண பகுதியில் வசித்திருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் தேவையான ரசாயனங்களை அவர் கொண்டு வந்து அங்கு ஐஸ் தயாரித்து வந்ததும் இந்த உற்பத்தியை ஒருங்கிணைத்தது ஒரு ரஷ்ய பிரஜை என்றும் அவர் குறித்த இளைஞனுக்கு பயிற்சி வழங்கியதும் கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் இவ்வாறு கிராமங்களில் சட்டவிரோதமாக கள்ளச்சாராயம் போல ஐஸ் தயாரிக்க தொடங்கினால் நமது நாட்டின் அடுத்த தலைமுறைக்கு எதிர்காலமே இருக்காது என தென் மாகாணத்திற்கு பொறுப்பாக உள்ள சிரேஷ்ட பொலிஸ்மா அதிபர் தெரிவித்துள்ளார். அத்தோடு இச்சம்பவத்துடன் தொடர்புடைய பெரிய வலை அமைப்பை கண்டறிய ஆழ்ந்த விசாரணைகள் நடைபெற்று வருகிறதுடன் ஏற்கனவே சிலர் தொடர்புடையவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் விசாரணையின் நுணுக்கம் காரணமாக விவரங்கள் வெளியிடப்படவில்லை என கூறப்படுகிறது.
புதுக்குடியிருப்பு பரந்தன் வீதியில் அமைந்துள்ள இனிப்பு கடை ஒன்றில் நேற்று ஏழு மணியளவில் பணம் திருட்டில் ஈடுபட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கடையில் பணம் திருட்டில் ஈடுபட்டதனை உரிமையாளரின் கவனத்திற்கு கொண்டு வந்தவுடன் அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் இணைந்து குறித்த இளைஞனை மடக்கி பிடித்து புதுக்குடியிருப்பு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். கைது செய்யப்பட்டவர் பரந்தன் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞன் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மின்சார சபை ஊழியர்களின் எதிர்ப்புக்கு அனுர வழங்கிய பதில். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை, தொழிலாளர் செங்கொடி சங்கத்திற்கு நன்றி தெரிவிப்பு. கிளிநொச்சி விவசாயிகளின் இழப்பீட்டு கொடுப்பனவு குறித்து முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. இந்திய பெருங்கடலுக்கு அருகில் அவதானிக்கப்பட்ட சீனாவின் விண்வெளி கண்காணிப்பு கப்பல். தங்க விலையில் ஏற்பட்ட திடீர் மாற்றம், நகை வாங்க உள்ளோருக்கு வெளியான தகவல். அரச வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ரஷ்ய பிரஜையின் பயிற்சியில் போதைப்பொருள் தயாரிப்பு தொழிற்சாலை முற்றுகை. இனிப்பு கடையில் கொள்ளை முயற்சி, இளைஞன் போலீசில் ஒப்படைப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.